தென்காசி பழைய குற்றாலம் அருவி மற்றும் பிரதான அருவி ஆகியவை வனத்துறையின் கட்டுப்பாட்டுக்கு செல்லவிருப்பதாக செய்திகள் வெளியான நிலையில் வனத்துறை சார்பில் அதற்கு மறுப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜனிடம் கேட்கலாம். ராஜன், வனத்துறை தெரிவித்த விளக்கம் என்ன சொல்லுங்க.
வணக்கம் சரவணன். அதாவது தற்போது தமிழகத்திலும் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியிலும் பெய்த கனமழையினால் குற்றாலம் அருவி பகுதிகளில் நேற்று மதியம் இதே நேரம் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இந்த வெள்ளப்பெருக்கில் பழைய குற்றாலம் பகுதியில் ஒரு சிறுவன் தண்ணீருடன் அடித்து செல்லப்பட்டு உயிரிழந்த நிலையில் தற்போது ஐந்தருவி மற்றும் மெயினருவி, பழைய குற்றாலம் உள்ளிட்ட அனைத்து அருவி பகுதிகளுக்கும் சுற்றுலா பயணிகள் செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் வருகிற இருபத்தி ஓராம் தேதி வரை மஞ்சள் அலர்ட் இருப்பதால் மாவட்ட நிர்வாகம் சார்பில் அருவியில் குளிப்பதற்கு தடையானது விடப்பட்டுள்ளது. மேலும் அனைத்து அருவி பகுதியிலுமே போலீசார் என்பது தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் ஒரு சில செய்திகளில் வந்து பழைய குற்றாலம் அருவியானது வனத்துறை வசம் ஒப்படைக்கப்படுவதாக செய்திகள் வெளியானது. அதுக்கு வனத்துறையினர் வந்து மறுப்பு தெரிவித்துள்ளனர். அதாவது தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள பழைய குற்றாலம் மற்றும் குற்றாலம் மெயின் அருவியானது வனத்துறையிடம் ஒப்படைப்ப ஒப்படைக்கப்பட உள்ளதாக செய்திகள் வெளிவந்திருக்கிறது. அதுக்கு குற்றாலம் வன அலுவலர் வந்து அதுக்கு மறுப்பு தெரிவித்துள்ளார். குறிப்பாக குற்றாலம் பகுதியில் உள்ள சிற்றருவி மற்றும் தற்போது வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளதாகவும், மேலும் முற்றிலுமாக வனப்பகுதியில் உள்ள பழைய குற்றாலம் அருவியை தங்கள் வசம் ஒப்படைக்க கோரி பொதுப்பணித்துறையினருக்கு அரசிற்கும் விண்ணப்பம் செய்துள்ளதாகவும், அது தொடர்பான பேச்சுவார்த்தை தற்போது நடைபெற்று வரும் நிலையில் இதுவரை பழைய குற்றாலம் அருவியை அதிகாரப்பூர்வமாக வனத்துறையிடம் ஒப்ப பொதுப்பணித்துறை ஒப்படைக்கவில்லை எனவும், மேலும் தற்போது வரை பழைய குற்றாலம் அருவியை வனத்துறை கட்டுப்பாட்டில் கொண்டு கொண்டு வருவதற்கான எந்த விதமான அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியிடவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் மாவட்ட ஆட்சியரிடம் நான் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்டும்போது அவரும் அந்த கருத்தை தான் சொல்லியிருக்கிறார். அதாவது வன வனத்துறை வந்து அது வனத்துறை கட்டுப்பாட்டில் அந்த அருவி உள்ளது என்பதால் வனவிலங்குகள் வந்து இந்த சீசன் காலங்களில் வந்து அந்த பகுதியில் வந்து நடமாட்டம் உள்ளதால் பல நாட்களாகவே வந்து வனத்துறையினர் வந்து இது கேட்டுள்ளதாகவும், தற்போது பொதுப்பணித்துறைக்கு வந்து இந்த அருவியை வந்து வனத்துறையிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று அவர்கள் வந்து கடிதம் அனுப்பி அனுப்பியுள்ளதாகவும் அவர்கள் வந்து தெரிவித்துள்ளனர். மேலும் இன்னும் முறையாக வனத்துறையிடம் அந்த அருவியை வந்து ஒப்படைக்கவில்லை. வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள அருவி ஒரே அருவி குற்றாலம் பகுதியில் உள்ள சிற்றருவி மட்டும்தான். மீதி அருவி எல்லாமே வந்து குற்றாலம் மேன்மை மேனருவியையும் மற்றும் ஐந்தருவி குற்றாலம் பேரூராட்சி கட்டுப்பாட்டில் உள்ளது. அதேபோல் புலியருவியும் குற்றாலம் பேரூராட்சி கட்டுப்பாட்டில் உள்ளது. பழைய குற்றாலம் என்பது ஆயிரப்பேரி பஞ்சாயத்து கட்டுப்பாட்டில் உள்ளது. இதனால் வந்து வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள ஒரே அருவி சிற்றருவி மட்டும்தான். இன்னும் முறையான அந்த தகவல் வந்து அரசுக்கு தெரியப்படுத்தியுள்ளது. அங்கிருந்து எந்த தகவலும் வரவில்லை. அதனால் வந்து தேவையில்லாத செய்திகள் வந்து பரவி வருகிறது எனும் இதை நம்ப வேண்டாம் எனும் முறையான அறிவிப்பு வந்து அரசிடம் தெரிவிக்கப்பட்டு அதுக்கு பின்னர் செய்திகள் வந்து வெளியிடப்படும் என வனத்துறை சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சரவணன்.
தங்களது விரிவான தகவல்களுக்கு நன்றி ராஜன்.